மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று ஆரம்பிக்கும். அடுத்த உலக யுத்தம் ஒன்று ஆரம்பிக்கும். அந்த யுத்தம் வந்து மரணத்துக்கான யுத்தமாக இருக்கும். நீங்க வாசிங்க, இப்ப வாசிங்க, ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன்.
ம் ம்
அதில் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பேர்.
இப்ப நல்லா பார்க்கறாரு தானே?
பாதாளம் அவன் பின் சென்றது.
ம் நல்லா கவனிங்க.
பட்டயத்தினாலும்
பட்டயம்னா யுத்தம். பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும்னா இங்கிலீஷ்ல வந்து நேச்சுரல் கலாமிட்டிஸ், அதாவது இயற்கை பேரழிவு, பூகம்பம், சுனாமி, இந்த மாதிரி இயற்கை பேரழிவு.
பஞ்சத்தினாலும் சாவினாலும்
சாவினாலும்.
பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும்.
துஷ்ட மிருகம்னா என்ன? துஷ்ட மிருகத்தினால் மரணம்னா என்ன? இப்போ நம்மளுடைய காலத்தில் வரக்கூடிய எல்லா மரணம் இருக்குல்ல, வியாதி, வைரஸ், எல்லா வைரஸும் பாருங்க ஏதாவது ஒரு துஷ்ட மிருகத்தின் பேரில் தான் இருக்கும். எந்த வைரஸ் வேணா எடுத்துக்கோங்க, எய்ட்ஸ்லேருந்தே எடுத்துக்கோங்க. எய்ட்ஸ் எதுலேருந்து வந்துச்சு தெரியுமா? யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? சிம்பன்சி குரங்கு. அவங்க சொன்னது, அவங்க அஃபிஷியலாக நீங்கள் போய் நெட்டில் பார்த்துக்கோங்க, அஃபிஷியலாக அவங்க சொன்னது சிம்பன்சி குரங்கு. எபோலா எதுலேருந்து வந்துச்சு? வவ்வால். இப்போ கடைசியாக வந்துச்சே கொரோனா, அது கூட எங்கேருந்து வந்துச்சு? ஊகான் மாநிலத்தில் உள்ள மார்க்கெட்ல இருந்து மிருகங்கள்ல இருந்தா வந்துச்சுன்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் பின்னாடியும் துஷ்ட மிருகம் இருக்கும். இப்போ நீங்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் போனீங்கன்னா கேமல் ஃபீவர்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம ஊரில் ஒன்று இருந்துச்சு, ஸ்வைன் ஃப்ளூ, பன்றி காய்ச்சல்னு பேர், பறவை காய்ச்சல்னு இருக்குது, மாட்டு காய்ச்சல்னு இருக்குது. எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்குது? ஒரு மிருகத்தினுடைய பேர் இருக்கும். ஆனால் இதெல்லாம் நீங்கள் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்க முடியாது. அப்போல்லாம் நமக்கு இருந்ததுக்கு பேர் என்ன? ஜாண்டிஸ், மலேரியா, டைஃபாய்டு. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் கொசு. டைஃபாய்டு கொசு, மலேரியா கொசு, மஞ்சக்காமாலை கொசு, அவ்வளோதான். ஆனால் இப்போ தான் கடைசி இருபது வருஷமா எல்லா வியாதிக்கு பின்னாடியும் ஒரு துஷ்ட மிருகத்தினுடைய பேர் கொண்டாந்துருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, காலரான்னு ஒன்று இருந்துச்சு, அவ்வளோதான். எல்லாத்துக்கும் முன்னாடி இப்போ பாருங்க, பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், மாட்டு காய்ச்சல், அப்புறம் கேமல் ஃபீவர், அப்புறம் வவ்வால்லேருந்து வந்தது, சிம்பன்சி குரங்குலேருந்து வந்தது, அத்தனை எலிஃபேண்ட்டு, யானைக்கால் எல்லாம் பாருங்க அப்படியே ஒரு மிருகத்துக்கு பின்னாடி தான் இருக்கும் எல்லா வியாதியும். இன்னும் எது வந்தாலும் பாருங்க அதையும் மிருகத்துலேருந்து தான் கொண்டாடுவாங்க. அதோட அர்த்தம் என்ன? அவங்க துஷ்ட மிருகத்துலேருந்து கொண்டாடுறாங்க. பைபிள் அன்னைக்கே சொல்லிருச்சு, துஷ்ட மிருகத்தினாலும் உண்டாகிற மிருகம் மரணம். இந்த நாலு வகையான மரணம் வரும். எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்றாவது முத்திரை பஞ்சம் உச்சநிலை அடையும். இப்போ யூகே பேங்க்ஸ் மூட தொடங்கி இருக்கிறாங்க, இப்போ யூஎஸ் பேங்க்ஸ் மூட தொடங்கி இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கவனிங்க, இந்த பத்து நிமிஷம் நல்லா கவனிங்க. இது அத்தனையும் அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல நடக்கும். ப்ராஃபஸி கிடையாது, பைபிளில் உள்ளதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்.
இப்போ இதெல்லாம் மூட தொடங்கும் போது இப்போ இந்தியா என்ன பண்ணிருச்சு, ஒரு இருபது நாடுகளை கூப்பிட்டு நம்ம ஏன் அமெரிக்கா டாலரில் வாங்கணும், அமெரிக்கா டாலரில் வாங்கினோம்னா பண்டமாற்று முறையில் நம்ம அவங்களுக்கு வந்து இது கொடுக்க வேண்டி இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கு, நான் உங்களுக்கு இந்திய பணத்தை கொடுக்குறேன், நீங்கள் திருப்பி நான் உங்ககிட்ட பொருள் வாங்கும் போது இந்திய பணத்தையே கொடுத்துருங்க, திருப்பி எனக்கு பணமாகவே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து நாடுகளோட இந்தியா பேசி இருக்குது. இது ஒரு டெம்பரவரி சொல்யூஷன். இது அமெரிக்கா விடாது. ஏன்னா அவனுடைய வருமானமே இந்த எக்ஸ்சேஞ்சில் தான் இருக்குது. உலகம் முழுக்க அவன் பணத்தை வச்சு தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ இப்போ எல்லா நாடுகளும் மாறிடுச்சு. போன வாரத்திலிருந்து மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது சவுதி அரேபியா இவங்கெல்லாம், அதில் பெரிய ஆச்சரியம், சவுதி அரேபியாவும் ஈரானும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் எதிரிகள் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைக்கிறாங்க. இந்த கூட்டணியை எதிர்க்க அமெரிக்கா இப்போ ஒரு யுத்தம் தொடங்கும். அந்த யுத்தம் தான் நான்காவது முத்திரை. அந்த யுத்தம் எதன் அடிப்படையில் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, எருசலேமை மையமாக வச்சு இருக்கும். அப்பத்தான் எல்லா முஸ்லீம் நாட்டையும் ஒன்றா ஒழிக்கிறதுக்கு அமெரிக்காவால் முடியும். அவங்க பிளான் ஒழிக்க முடியாது, பிளான். ஸோ இப்போ அவங்க இஸ்ரவேலை மையமாக கொண்டு வருவாங்க. அதனுடைய விளைவாக நேத்திலிருந்து எல்லா அரபு நாடும் இஸ்ரேலை தனிமைப்படுத்த தொடங்கி இருக்குது. இது எல்லாம் அடுத்த இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்த ஏழு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த ரெண்டு முத்திரைகளுடைய உச்சத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். பஞ்சமத்தினுடைய உச்சம் வரும், மூன்றாம் உலக யுத்தத்தினுடைய உச்சமும் வரும், நியூக்ளியர் வார் வரும். அப்படி வரும்போது எவ்வளவு பாதிப்பு பூமியில இருக்குங்கிறதையும் ஆண்டவர் அதிலேயே சொல்லி வச்சுட்டார். பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் துஷ்ட மிருகங்களினாலும், அப்புறம் பூமியில் கால் பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அதற்கு கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு உள்ள ஜனங்கள்ல கால் பங்குனா எவ்வளவு? இன்னைக்கு உள்ளவங்கள்ல இன்னைக்கு எவ்வளவு உலக மக்கள் தொகை? எண்ணூறு கோடி. கால் பங்குனா இருநூறு கோடி பேர் கொல்லப்படுவார்கள். இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் அமெரிக்கா ஹிரோஷிமா நாகசாக்கி மேல ரெண்டே ரெண்டு அணுகுண்டு போட்டுச்சு. அதுல ரெண்டு ஊர் அழிஞ்சிடுச்சு. ஆனா இன்னைக்கு அந்த குண்டை விட இருபதாயிரம் மடங்கு சக்தி வாய்ந்த குண்டு அமெரிக்கா கிட்ட இருக்கு, ரஷ்யா கிட்ட இருக்கு, இந்தியா கிட்ட இருக்கு. கணக்கில் மட்டும் பதினாறாயிரம் குண்டு அந்த மாதிரி இருக்கு. கணக்கில் வந்தது ஐநாவுடைய கணக்குப்படி பதினாறாயிரம் நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு. கணக்கில் வராத வெப்பன் நமக்கு தெரியாது. இந்த பதினாறாயிரம் வெப்பனையும் எல்லா நாடும் யூஸ் பண்ணிச்சுன்னா இந்த பூமியில எட்நூறு கோடி பேர் இருப்பாங்களா, ஐநூறு கோடி பேர் இருப்பாங்களா நமக்கு தெரியாது. ஆனா பைபிள் சொன்னது இருநூறு கோடி பேர் சாவாங்கன்னு.
எந்த காலத்திலும் இல்லாம இந்த காலத்துல தான் நூறு கோடி இருநூறு கோடி சாவாங்கன்ற பேச்சே வந்திருக்குது. நம்ம பேசுறது இல்ல, அவங்க பேசுறது. முந்தியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜனங்க சாகாதபடிக்கு நாம சமாதானமா போகணும், அப்படி போகணும், இப்படி போகணும்பாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஜனங்க சாவாங்க, ஐநூறு கோடி பேர் சாவாங்க. இது ஐநாவுடைய ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி நூறுக்குள் இந்தியாவுடைய மக்கள் தொகை நூறு கோடியாக குறையும். நாற்பது கோடி குறைய போதான் இந்தியாவில். அதை விட அந்த ஆர்டிக்கல்ல அவங்க சொல்லியிருக்கிற மிக முக்கியமான விஷயத்தை படிச்சு பாருங்க. இந்தியா நூறு கோடியாக குறைஞ்சு அடுத்து இந்தியாவின் சமநிலை மக்கள் தொகையாகிய எழுபத்தஞ்சு கோடியாக, எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு கோடியாக மக்கள் தொகை இந்தியாவில் குறைஞ்சிருச்சுன்னா இந்தியா தான் வல்லரசா மாறும். இது எப்பைக்குள்ள நடக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பத்து வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள்ள இந்தியாவின் மக்கள் தொகை எழுபத்தஞ்சு கோடியாக குறைஞ்சால் நல்லதுன்னு சொல்றான். இதை நான் சொன்னா எம்டி ஜெகன் பயமுறுத்துறாரும்பீங்க. பகிரங்கமா பேப்பர்ல போட்டிருக்கான். எப்படி பத்து வருஷத்துல எழுபத்தஞ்சு கோடியை குறைப்பான்? பத்து வருஷத்துல எப்படி எழுபத்தஞ்சு கோடியை குறைப்பாங்க சொல்லுங்க? Everything is pre planned. ஜனமே செவிசாய், உனக்கு எச்சரிப்பு கொடுக்கப்படுது. நீ எச்சரிப்புக்கு செவி சாய்க்கல, பின்னாடி வரக்கூடிய சங்காரத்தில் நீ கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் வந்து ஆண்டவர் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறார் இதை. ஏன்னா மிக டேஞ்சர் ஜோன்ல இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்கள்ல தூத்துக்குடியும் ஒன்று. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்ன இருக்குன்னு. இந்த இந்தியாவை இயேசு கிறிஸ்து ஒருத்தரை தவிர வேற யாராலையும் காப்பாற்றவே முடியாது. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் காப்பாற்ற முடியும். இது நான் சொன்னதெல்லாம் நிதர்சனமான உண்மை, அவ்வளோதான். பைபிளில் இரநூறு கோடி பேர் உலகளாவிய சொல்லியிருக்கு, வேர்ல்டு வைட். இதில் நாம் எந்த அளவு, ஆப்பிரிக்கா எந்த அளவு, சைனா எந்த அளவு நமக்கு தெரியாது. ஏன்னா மூணு மக்கள் தொகையில் உச்சத்தில் உள்ளது.